ஷார்ட் கிளாஸ்ல அதாவது அதுல ஊத்திட்டா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
ஓ,
இது ஐரிஷ்ல இருந்து கொண்டு வந்தது, செம்மையா இருக்கும், அடிச்சு பாரு.
நீ ஹாப்பியாடா?
என்னை பார்த்தா ஹாப்பியா இல்லாத மாதிரி இருக்கா?
டேய்,
நீ ஹாப்பியா இருக்கியா?
ஆ,
இல்ல இல்ல, நம்ம பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணும்போது உன் முகத்துல இருந்த ஃபீலிங்ஸை நான் பார்த்தேன்டா.
நம்மளோட கிளாக்ல டைம் பின்னோக்கி போய்கிட்டு இருக்கு.
லோனப்பா,
ம்
கிளாஸ்ல கடைசி பெஞ்சில் உட்காந்துருந்த துருப்பிடிச்ச பல்லம் ஒருத்தர் இருந்தான். அவனை ஒரே நாள்ல ஸ்டார் ஆக்குனவனே நீ. அன்னைக்கு நீ எனக்கு கொடுத்த கான்ஃபிடன்ஸ் இருக்கே, அதெல்லாம் சொன்னா புரியாதுடா லோனா. இப்போ மனசுல டிப்ரெஷன் வந்துச்சுன்னா போய் கண்ணாடி முன்னாடி நிப்பேன். அப்புறம் அப்படியே நல்லா ஒரு சிரி சிரிப்பேன் பாரு. அதனால தான்டா நான் இன்னைக்கு இங்க டாக்டரா இருக்கேன்.
ம்
ஹலோ.
ஆ, ஃபுட்டு சூப்பரா இருந்தது.
ம்
ஏய், வக்கீல் ஃபோன் பண்றாரு, போய் பேசு.
Hello sir. ஆ,
நாங்க இனிமே ஒன்னா சேர்ந்து இருக்க மாட்டோம். அவ நேரா இங்கிருந்து ஆஸ்திரேலியா போக போறா, நான் இங்கிருந்து இப்படி துபாய் போக போறேன்.
எனக்கு அதுல இஷ்டமே இல்லை. தயவு செஞ்சு ஏதாவது பண்ணுங்க.
டைவர்ஸ்க்கு ரெண்டு பேரும் ஃபைல் பண்ணியிருக்கோம், மியூச்சுவல் அக்ரிமெண்ட்.
டேய், நீ என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆ, நீலிமா அப்பாவோட திவசம், அதுக்காக தான் இங்க வந்தோம். அது வரைக்கும் ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கலாம்னு நினைச்சோம். அதே மாதிரி ரெண்டு பேரும் இருந்திருக்கோம்.
அது முடியாது.
டேய், இந்த முடிவுக்கு என்னடா காரணம்?
ஆனா அதெல்லாம் ஒரு காரணம் இல்லை, எல்லாம் ஓகே தான். இன்னைக்கு நம்ம என்ஜாய் பண்றோம்.
எல்லாம் சொல்லிட்டால நீ ஒன்னும் கவலைப்படாத. இது ஒன்றும் நாங்க நேத்து சாயங்காலம் எடுத்த முடிவில்லை.
இருந்தாலும் இது எப்படி சிம்பிளா?
யாரு சொன்னா இது அவ்வளோ சிம்பிள்னு?
லோனப்பா, இந்த மூட நாம இப்ப கொஞ்சம் மாத்தலாமா?
ம்
காலையில ஸ்கூலுக்கு போறதுக்கு இங்க வர்றதுக்குள்ள நான் படுற பாடு இருக்கே, நான் எப்ப வந்தாலும் அதுக்குள்ள இது கிளம்பி போயிடும்.
நான் இந்த பக்கம்லாம் வந்து எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா?
அப்படியா?
அடிக்கடி நீ இங்க வந்தன்னா நல்ல ஐடியா கிடைக்கும்ல.
இல்ல புது கதை ஏதாவது இருக்கா?
நம்ம எழுத்தெல்லாம் பணையம் வச்சாச்சு. பேப்பர் பேனா எடுத்து பல வருஷம் ஆயிடுச்சு.
முன்னாடியே நீ எழுதி வைக்க மாட்டியே, சும்மா இஷ்டத்துக்கு சர்ன்னு ஏதாவது சொல்லிட்டே போவே. ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுப்பா.
ஒன்னும் இப்போதைக்கு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
உனக்கு இன்ஸ்பிரேஷன் வரணுங்கிறதுக்காக நான் வேணா பாட்டு பாடவா?
ம், அப்ப நான் இந்த தண்ணிக்குள்ள குதிச்சிருவேன். சொல்லு.
சொல்லட்டா?
ம்
சொல்ற.
ரொம்ப தூரமா பர்வதமலை பக்கத்துல ஒரு ஏரி இருந்தது. காடு வழியா நிறைய மரங்களையும் செடிகளையும் தழுவி அவ அப்படியே அங்க அழகா வந்து சேர்வா. வானத்தையும் பூமியையும் பிம்பமா காட்டுற அது ஒரு அழகான நதி. அந்த தண்ணி அப்படியே பாலைவன பகுதிக்கு வந்தது.
ம்
அவ முன்னாடி போகணும்னு நினைச்சப்ப காஞ்சி கடந்த அந்த மண்ணு அவளை குடிக்க தொடங்குச்சு. நதி பயந்து போச்சு. அவ மறுபடியும் முன்னாடி போக நினைச்சா. ஆனா போகும்போதெல்லாம் அவளை பயமுறுத்திக்கிட்டே அங்க இருந்த மணல் வெளியெல்லாம் அவளை குடிச்சுக்கிட்டே சந்தோஷமா இருந்தது. அந்த சமயம் அந்த பக்கம் காத்து பலமா வீசுச்சு. காத்து அவகிட்ட சொல்லுச்சு, நீ எதுக்காக பயப்படுறேன்னு, உன்னை இங்கிருந்து மறுபக்கம் கூட்டிட்டு போறேன்னுச்சு. நதியும் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. ஆனா அதுக்கு அவளை நீராவியாக சொல்லுச்சு. காத்து சொல்லுச்சு, நீ நீராவி ஆயிட்டனா அஞ்சு நிமிஷத்துல உன்னை அந்த பக்கம் கொண்டு போயிடுவேன்னு. நதிக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. அப்புறம் அது சொல்லுச்சு, நான் நதி தானே, நதியா தானே வர முடியும்னு சொல்லுச்சு. நதி மறுபடியும் முன்னாடி வந்துச்சு. மறுபடியும் மண்ணு தண்ணிய குடிக்க ஆரம்பிச்சது. காத்து மறுபடியும் சொல்லுச்சு, நீ நீராவி ஆயிடு, நான் உன்னை அந்த பக்கம் கொண்டு போறேன்னு சொல்லுச்சு. அங்க ஒரு புது உலகம் இருக்குன்னு சொல்லுச்சு.
அந்த நதி கடைசியா முழு மனசு இல்லாம நீராவி ஆயிடலான்னு தீர்மானிச்சது. காத்து அவளை கூட்டிக்கிட்டு பறந்து போயிடுச்சு. அவங்க அந்த பாலைவனத்தை கடந்துட்டாங்க. அவங்கள வரவேற்க புது மேகம் காத்துக்கிட்டு இருந்தது. நீராவி மழையா பொழிஞ்சது. அவளால அதை நம்பவே முடியல. அவ மறுபடியும் ஒரு நதியா மாற ஆரம்பிச்சா. முன்ன விட இன்னும் அழகா இருந்தா. அவ போன வழியில எல்லாம் செடி கொடிங்கெல்லாம் அழகா வளர்ந்துச்சு. அங்க உள்ள இலைங்களுக்கு அற்புத சக்தி இருந்தது.
மேகக்காட்டில் எங்கே?
ஒரு ஒரு வில்லேஜ் மேகசின்.
ஆ
எங்க ஊர் ஆளுங்களை பத்தியும் அவங்க கதையும் கவிதையும் அதை பத்தி எல்லாம் இந்த மாதிரி விஷயங்களை பத்தின ஒரு மேகசின் எல்லார் வீட்டுக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும்.
ஆ ஆ இது ஒரு புது ஐடியா தான். ஆனா அதுக்கு ஃபண்டு வேணுமே. நீ ஃபண்டு ரெடி பண்ணு, மத்ததெல்லாம் பாத்துக்கலாம்.
ஆ
லோனா, ம்,
ஆ ம்
நீ ஏதோ புதுசா பண்ண போறேன்னு கேள்விப்பட்ட.
<laughs> யார் சொன்னா?
அது யாரோ இருக்கட்டும், அது என்ன எங்களுக்கு கூட தெரியாம.
அக்கா, கடையெல்லாம் பெருசாக்கணும்ல.
ஓ, அப்புறம்
அப்புறம் சின்னதா ஒரு பப்ளிகேஷன்ஸ்.
ஆ, பப்ளிகேஷன்ஸா?
ஆ, அதாவது மேகசின்.
ஆ, என்ன சொன்ன?
லோனா, நீ இந்த தேவையில்லாத விஷயம்லாம் பண்ணாத. முதல்ல உனக்கு இத பத்தி எதுவுமே தெரியாது.
இதெல்லாம் பெரிய விஷயமே இல்ல பெரியக்கா. இத பத்தி எல்லாம் நான் தரவா விசாரிச்சுட்டேன்.
ஆ, லோனப்பண்ணா, நீங்க ஸ்கூல்ல ஒரு மேகசின்ல எடிட்டரா இருந்தீங்கல்ல?
ஆ
ஆ, அதான் எனக்கு பயமா இருக்கு. நம்ம தாத்தா இந்த கடையை கொடுக்கும்போது என்ன சொன்னாரு? கடையை விட்டு வேற எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாரா?
ஐ, நான் ஒன்னும் கடையை விட போறது இல்லையே. கடையை நல்லா பாத்துக்கிட்டா போதும்.
ஆ.
உன்னையே ஒழுங்கா நம்மளால பண்ண முடியல, இதுல எப்படிப்பா நீ ரெண்டு பண்ணுவ?
ஆ.
ம்.
ம்.
ஷமீரன் டீ.
ஆ.
லோனப்பனே, என்ன இந்த பக்கம்?
ஆ ஹேய், ஒன்றும் இல்லை.
ஒரு டீ குடிக்கலாமா?
ஆ ம்,
இது அங்க கொடு.
யாருண்ணா இது?
இவர் என் பழைய முதலாளி.
உனக்கு எப்படிடா போகுது?
இங்க நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நல்ல சம்பளம், தினமும் வீட்டுக்கு போறேன். அம்மா கையால நான் சாப்பிட்றேன்.
ம்,
வீட்டுல அக்காலாம் நல்லா இருக்காங்கல்ல?
அவங்களுக்கு என்ன, அவங்க எல்லாரும் சூப்பரா இருக்காங்க. எனக்கு உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் வந்தேன். நீ இப்ப நல்ல இடத்துல இருக்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. அடிக்கடி என்ன வந்து பாருன்னு.
ம்,
ம், அம்மாவுக்காக வாங்கினேன். நான் கிளம்புறேன்டா. திருப்பூர் போறதுக்கு இப்ப பஸ் இருக்கும்ல?
ஒரு அரை மணி நேரத்துல மசூதி கிட்ட இருந்து பஸ் இருக்கு.
ம் ம்
ம்.
ம்.